அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட பலன்களும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள், இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்தமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. சந்திர ஒளியால் சந்திராபலம் மிக்க ராசிகளும் சந்திராபலம் இல்லா ராசிகளும் சந்திராஷ்டம ராசியும் அன்பர்களுக்கு அட்டவணையாக தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். மேஷராசி அன்பர்களே, பிறர் உங்கள் மீது காட்டும் ஆதரவும் மதிப்பும் மனதிற்கு மகிழ்ச்சியும் செயல்களில் ஊக்கத்தையும் தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. உடன் பிறந்தோர்கள் உறவினர்கள் ஆதரவுடன் பழகுவர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை சிரமமின்றி ஆற்றி வெற்றி காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, அட்டமாதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து தங்கள் ராசியில் அமர்வதால் எச்செயலையும் செய்வதற்கு முன் அதற்கான திட்டமிடலும் சாதக பாதகங்களை அறிந்து அதற்கொப்ப பணியாற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். உடன் பிறந்தோர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டி வரும். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தோர்களின் அறிவுரைகளை உதாசீனப்படுத்தாமல் இருப்பது நல்லது. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமை அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காளிங்க நர்தனர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, மூன்று மற்றும் ஐந்து. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்றும் வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை நிறைவேற்றி வெற்றி காணலாம். எதிர்மறை சிந்தனையாளர்களிடமிருந்து விலகி நிற்கவும். உடல் சோர்வும் மனச்சோர்வும் தோன்றும். பிரயாணங்களும் வீண் அலைச்சலும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவினங்கள் அதிகரிக்கும். யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் முக்கியமான புதிய பணிகளை ஆற்ற வேண்டி வரும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை கடின முயற்சியின் பேரில் ஆற்றி வெற்றி காணலாம். இடையூறுகளை களைந்து வெற்றி காண அறிவு திறனையும் செயலில் நிதானத்தையும் கடைபிடிக்கவும். நண்பர்களும் உறவினர்களும் தக்க சமயத்தில் உதவிடுவர். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது, ஒன்று மற்றும் ஆறு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, எதிர்பார்க்கும் சுப நிகழ்ச்சிகள் நிறைவேற பல்வேறு இடையூறுகள் தோன்றும். குடும்பத்தவர்கள் மற்றும் உடன்பிறந்தோர்கள் மூலம் உதவியும் ஆதாயமும் பெறலாம். தெய்வ பலத்தினாலும் இறை சிந்தனையாலும் கடமை உணர்வும் அதனை ஆற்றும் பொறுப்பும் புரியும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று பெரியோர்கள் தரும் ஆதரவும் நண்பர்கள் மூலம் பெறும் உதவியும் செயலில் வேகத்தை அதிகரிக்கச் செய்யும். கடின முயற்சியின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் பண நெருக்கடி தோன்றும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு மற்றும் ஏழு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகள் இருந்த போதிலும் உறுதியான உள்ளத்தினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். வீண் செலவுகளும் அலைச்சலும் உருவாகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் இல்லை, ஆதாயமும் இல்லை. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காளிங்க நர்தனர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் நான்கு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தெய்வானுகூலத்தினாலும் பெரியோர்கள் ஆசையினாலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அறிவாற்றலும் அனுபவமும் கைகொடுக்கும். சொத்து விஷயங்களில் இழுபறி தொடரும். அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் நல்லோர்கள் காட்டும் ஆதரவு மகிழ்ச்சி தரும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, நிதானமான போக்கினை கடைப்பிடித்து எப்பணியையும் பொறுமையுடன் செயலாற்றி வெற்றி காணலாம். வழக்கு, போட்டி, விவாதங்களை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இறை சிந்தனையும் இறை வழிபாடும் விடாது கடைப்பிடிக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கோகுல கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எப்பணியையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெற இன்று உகந்த நாளாகும். இறை பலமும் இறை நம்பிக்கையும் அரண்போல் பாதுகாக்கும். தொழில், வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இடமாற்றமும் அலைச்சலும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, ஒன்பது, மூன்று மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று கடின முயற்சியின் பேரில் ஆற்ற வேண்டிய பணிகளை ஒருவாறு ஆற்றி நிம்மதி காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீடு, நிலம், வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். ஆத்மார்த்தமான நண்பர்கள் உதவி செய்வர். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, செயலில் துணிச்சலும் மனதில் வைராக்கியமும் அதிகரிக்கும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை எளிதில் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். தொழில் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கிட இன்று சிறந்த நாள். உடன் பிறந்தோரின் ஆதரவு தொடரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஆறு. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இன்றைய பதிவில் ஹோரை ராசி கட்டமும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ராசி கட்டத்தின் உதவியின் பேரில் அன்றைய நாளுக்கு அன்றைய நேரத்திற்குரிய ஹோரையை எளிதில் கண்டுபிடித்து உணரலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.